ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி 14. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பரணி ஒளிந்து நின்று தங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், தாங்கள் பேசுவதை கேட்க செவிகளை கூர்மையாக்கி நிற்கிறான் என்பதை அறியாது உதயா வைரா இருவரும் இறுக்கமாக கட்டிக்கொண்டு ஆசையாய் நெற்றியில் முத்தங்களை பரிமாறிக்கொண்டனர். மரத்தடியில் இருக்கும் அந்த பெரிய பாறாங்கல்லில் வைராவை அணைத்தபடியே அமர்ந்த உதயா அவளை தன் மடியில் அமர்த்தி கொண்டான். அவன் கழுத்தில் கையை சுற்றி வளைத்துக் கொண்டவள், என்ன இவ்வளவு தூரம், என்ன பார்க்கவா? ஆவலாய் கேட்டாள் வைரா. எஸ், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் வேற எதுக்கு வருவேன், உன்னை பார்க்க தான் வந்தேன். சரி, இன்னைக்கு பொண்ணு கேட்டு வர்றதா சொன்னீங்களே, ஏன் வரல? டாக்டர் பரணிக்கு போட்டியா நானும் பொண்ணு கேட்டு வரணும்னு நீ எதிர்பார்க்கிறியா? ஓ, அந்த விஷயம் கூட தெரியுமா? ம், தெரிஞ்சது. உங்ககிட்ட சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா தெரிஞ்சது. அவருக்கு போட்டியா உங்களை யார் வர சொன்னது? போட்டி போட வேண்டிய அவசியம்தான் என்ன? பரணிக்கு நான் நோ தான் சொல்ல போறேன். போட்டியே இல்லாம என்னுடைய இதய மாளிகைக்கு அரசனா தேர்வாக போறது நீங்க மட்டும்தான். அதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் உண்டா? எனக்கு என்ன சந்தேகம்? ஆனாலும் இந்த வார்த்தையை நீ சொன்னதுக்காக நன்றி. உன்னுடைய வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்க நான் 4 வருஷம் காத்திருக்க வேண்டியதா இருந்தது. இந்த 4 வருஷத்துல என்ன பார்க்கணும்னு ஒரு தடவை கூடவா உனக்கு தோணல? தோணாம இருக்குமா? ஆனா அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. புரியுது புரியுது, நீ சொல்லணும்ன்ற அவசியம் இல்ல. சரி, டாக்டர் பரணியை ஏன் பொண்ணு பார்க்க வர அனுமதிக்கிற? நான் எங்க அனுமதிச்சேன்? தாத்தா கிட்ட போன் பண்ணி என்ன பொண்ணு பார்க்க வர்றதா சொன்னாங்க. தாத்தாவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம சரின்னு சொல்லிட்டாரு. ஆனா அதை தாத்தா என்கிட்ட சொல்லும் போது நான் வேண்டான்னு தான் சொன்னேன். பரணி வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறமா பாத்துக்கலாம்னு தாத்தா சொன்னாரு. தட்ட முடியல. நம்ம விஷயத்த தாத்தா கிட்ட சொல்லிட்டியா? இன்னும் இல்ல, பரணி வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறமா பொறுமையா தாத்தா கிட்ட சொல்றேன். நான் கூட டாக்டர் பரணியை தவிர்க்க தான் நீ ஏதோ எமர்ஜென்சின்னு பொய் சொல்றியோன்னு நினைச்சேன். எங்க வந்து பார்த்தா உண்மையிலேயே எமர்ஜென்சி தான். பரணியை தவிர்க்க நான் ஏன் பொய் சொல்லணும்? பரணியை நான் எப்படியும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை ஏன் தள்ளி போட்டுட்டே போகணும்? ஃபேஸ் பண்ணிடுறதுன்னு முடிவே பண்ணிட்டேன். அப்படியா? அப்ப சரி, காலையில தயாராயிரு. காலையிலையா? எதுக்கு? பரணி காலையில பொண்ணு பார்க்க வர்றாராம். உங்க தாத்தா கிட்ட போன் பண்ணி சொல்லிட்டாங்க. காலையிலையா? அதுதான் ஃபேஸ் பண்ண தயாராயிட்டதா சொல்லிட்டல்ல, அப்புறம் என்ன? ஓ நோ, ஏன் என்னாச்சு, பயமா இருக்கா? பயம் எல்லாம் இல்ல, ஆனாலும் ஒரு தயக்கம். அப்படின்னா நான் டாக்டர் பரணி கிட்ட பேசவா? என்னான்னு? நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம் சார், சின்சியரா காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கவும் நாங்க முடிவு பண்ணிட்டோம், அதனால என் வைராவை விட்டுடுங்க அப்படின்னு சொல்றேன். வேண்டாம் வேண்டாம், நீங்களா எதுவும் பேசி சொதப்ப வேண்டாம், இத நானே பாத்துக்கிறேன். நான் சொன்னா என்ன, நீ சொன்னா என்ன? அவர் பொண்ணு பார்க்க வந்து நீ நோ சொல்றதை விட நான் அவர்கிட்ட உண்மையை சொல்றது தானே நல்லது. அதெல்லாம் எதுவும் வேண்டாம், அவர்கிட்ட நானே சொல்லிடுறேன். அவருடைய மனசுக்குள்ள பெரிய மன்மதேன்னு நினைப்பு. இந்த ஊர் பொண்ணுங்களை பார்த்தாலே அவருக்கு பிடிக்காது தெரியுமா? ஆனா என்ன பிடிக்கும்? இந்த ஊர்ல இருக்கிற மத்த பொண்ணுங்க மாதிரி நானும் அவருக்காக ஏங்கிட்டு இருக்கேன்னு அவருக்கு ஒரு தப்பு கணக்கு வேற. அதை நானே திருத்திடுறேன், அதுதான் நல்லது. நாளைக்கு பொண்ணு பார்க்க வருவார்ல, என்னதான் தாத்தா இப்ப எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொன்னாலும் அவர்கிட்ட இருந்து உண்மையை மறைக்கிறது தப்பு. நாளைக்கு வர்றவர்கிட்ட தனியா பேசணும்னு சொல்லி அவரை கூப்பிட்டுட்டு போய் என்னால உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது சார்னு சொல்லி அனுப்பிடுறேன். ஓகே, நீ அப்படி முடிவு பண்ணியிருக்கேன்னா அது உன் விருப்பம். சரி, நான் எப்ப வரட்டும்? எங்க? உன்னை பொண்ணு கேட்கதான். இப்ப உடனே வேண்டாம் உதயா, நான் சொல்றேன். உடனே வேண்டாமா? 4 வருஷமா உன்னை தேடி அலைஞ்சு உனக்காக ஏங்கி தவிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? இப்பவும் இப்ப வேண்டாம்னு நீ சொன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கே உன் கழுத்துல தாலி கட்ட நான் தயாரா இருக்கேன். உன்னுடைய காதல எந்த தடையும் இல்லாம நீ எனக்கு வாரி வழங்கணும். அந்த காதல்ல நான் அப்படியே சொக்கி போய் உன் மார்பிலேயே சாஞ்சு கிடக்கணும். உன்னுடைய இந்த அருகாமை கூட என் உஷ்ணத்தை ஏத்தி விட்டு வேடிக்கை பாக்குது தெரியுமா? உன்னை அப்படியே தூக்கி சாப்பிட ஆசையா இருக்கு வைரா. அவனது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவள் உணர்ச்சிகளுக்கு தீனியாக அவன் மார்போடு ஒட்டி உரசி இன்னும் நெருங்கி அமர்ந்தவள், எனக்கு மட்டும் என்ன ஆசை இல்லைன்னு நினைச்சீங்க? ஆனாலும் அதையெல்லாம் கொஞ்ச நாள் கட்டுப்படுத்திக்கங்க. அதுதான் ஏன்னு கேட்டேன். காரணமாதான். ஓகே, உன்னுடைய விருப்பம் போல நடக்கட்டும். அவன் மடியிலிருந்து அவள் எழுந்து கொண்டாள். நான் போகணும், இப்ப ஆபரேஷன் முடிஞ்சதுல அந்த பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட பேசணும். ஓகே, நீ போ. அவனும் எழுந்து கொள்ள அவனுக்கு கையசைத்து விட்டு வந்த வழியாக திரும்பி சென்றாள் வைரா. பரணியின் மனதில் கோபத்தின் அக்னி ஜொலித்துக் கொண்டிருந்தது. இல்ல வைரா, நீ எனக்கு வேணும். உன்னுடைய பாசம், காதல், அது எல்லாமே எனக்கு தான் சொந்தம், எனக்கு மட்டுமே சொந்தம். உன்னை எப்படி என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும். இந்த உதயா முன்னாடியே நீ எனக்கு சம்மதம் சொல்ல போற? இல்ல இல்ல, நான் சம்மதம் சொல்ல வைக்க போறேன். அதை கேட்டு இவனுடைய இதயம் உடைஞ்சு சிதறத நாளைக்கு காலையில நான் லைவா பார்த்து ரசிக்க போறேன்.
உன்னை விட்டா எனக்கு இந்த உலகத்துல வேற எவளும் கிடைக்க மாட்டானெல்லாம் இல்ல. ஆனா நான் விரும்பின நீ இன்னொருத்தனை விரும்புறத என்னால ஏத்துக்கவோ தாங்கிக்கவோ முடியாது. நீ எனக்கு வேணும், இல்லையா யாருக்கும் கிடைக்க கூடாது. உதயா அங்கிருந்து செல்லும் வரை பொறுமையாக அந்த மரத்தின் பின்னாலேயே ஒளிந்து நின்று கொண்டிருந்த பரணி அவன் சென்ற பிறகு வந்த வழியாக அவனது அறைக்கு வந்து விட்டான். வைரா தன் வேலைகளை முடித்துக் கொண்டு அறைக்கு வர வாசலில் அமர்ந்திருந்த வனஜா, உதயா பரணி ரெண்டு பேரும் உங்களை தேடி வந்தாங்க. உதயா சார் வெளியே காத்திருக்காரு, டாக்டர் பரணி அவருடைய அறையில உங்களுக்காக காத்திருக்காரு. 4-5 தடவை வந்து விசாரிச்சுட்டும் போயிட்டாரு என்று கூற, அப்படியா என்றவள் அப்படியே திரும்பி பரணி அறைக்கு வந்தாள். அமைதியாக தன் இருக்கையில் அமர்ந்திருந்த பரணி, என்ன வைரா, ஆபரேஷன் நல்லபடியா முடிச்சதா என்று கேட்டான். ஆ, முடிஞ்சது. நீங்க எதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்தீங்க? உன்னை பார்க்கதான். இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றதா இருந்தது. உன்னுடைய எமர்ஜென்சி காரணம் அது தள்ளி போச்சு. அதனால நாளைக்கு காலையில உன்னை பொண்ணு பார்க்க வரலான்னு நினைக்கிறேன். நோ நோ, முடிவு பண்ணி உன் தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லிட்டோம். நான் கூட உங்களை பார்த்து பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்களே என்னை தேடி வந்துட்டீங்க. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் கண்டிப்பா சந்தோஷப்பட்டே ஆகணும். ஏதோ பெரிய விஷயம் சொல்ல போற போல இருக்கு. ஆமாதான், எனக்கு உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிறதுல விருப்பம் இல்ல. ஏன்? முதல் காரணம், உங்களுக்கு இந்த ஊரை சுத்தமா பிடிக்காது. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீங்க அதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றதை என் காதாலேயே நான் கேட்டிருக்கேன். கல்யாணம் முடிகிற வரைக்கும் தான் இந்த ஊரை எனக்கு பிடிக்கும், உனக்காக நான் இந்த ஊர்லயே இருப்பேன் அப்படி இப்படின்னு நீங்க கதை அளப்பீங்க. கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே என்ன இந்த ஊர்ல இருந்து நீங்க கூட்டிட்டு போயிடுவீங்க. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. அதனால மட்டும்தான் ஒரு வருஷமா உங்களை தட்டி கழிச்சுட்டே இருக்கேன். அப்புறம் நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு உங்க மேல காதல் எதுவும் இல்ல. இந்த ஊரை உங்களுக்கு பிடிக்கலன்ற ஒரே காரணத்தினாலேயே எனக்கு உங்களை சுத்தமா பிடிக்காததான். அதனால நீங்க என்ன பொண்ணு கேட்டு வர வேண்டாம் தான். ஓகே, என் மேல உனக்கு காதல் இல்ல, ஒத்துக்கிறேன். வேற யாரையாவது நீ காதலிக்கிறியா? ஏன் காதலிக்க கூடாதா? அந்த உரிமை எனக்கு இல்லையா? இருக்கு, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா வைரா, எனக்குள்ள ரொம்ப பிடிச்சிருக்கே. நீ இல்லாம வாழ முடியாது, நீ என்னுடைய உயிர் அப்படி இப்படின்னு வசனம் எல்லாம் பேச மாட்டேன். அந்த அளவு நான் ஒண்ணும் முட்டாளும் இல்ல. நீ இல்லைன்னா இன்னொருத்தி, அவ கூட ரொம்ப சந்தோஷமா நான் கண்டிப்பா வாழதான் போறேன். ஆனா நான் விரும்பின ஒரு பொருள் இன்னொருத்தனுக்கு சொந்தமாகிறத நான் விரும்பல. நீ எனக்கு வேணும். ஆசைப்பட்டதை அடையாம விட மாட்டேன் இந்த பரணி. சாரி அத்தான், நான் ஒண்ணும் உயிர் இல்லாத பொம்மையோ நீங்க சொன்ன மாதிரி பொருளோ இல்ல. எனக்கும் விருப்பு வெறுப்பு ஆசா பாசங்கள் எல்லாமே இருக்கு.
இருக்கட்டும்டி, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த எந்த விருப்பு வெறுப்பு ஆசா பாசங்களையும் ஏன் முன்னாடி நீ காட்டவே கூடாது. நீ உயிர் இல்லாத என்னுடைய கைப்பாவையாதான் எப்பவும் இருக்கணும். மார்புக்கு குறுகே கைகளை கட்டியவள் தலையை உயர்த்தி அவனை பார்த்தாள். இல்லனா இந்த ஹாஸ்பிட்டலை உங்களால நல்லபடியா நடத்திட்டு போக முடியாது. என்னுடைய அப்பா தயவுல தான் இப்ப இந்த ஹாஸ்பிட்டல் ஓடிட்டு இருக்கு. அது தெரியுமா உனக்கு? தெரியாட்டி உன் தாத்தா கிட்ட போய் கேளு. அது மட்டும் இல்ல, இந்த ஹாஸ்பிட்டலை கட்ட என் தாத்தாவும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதை நீ மறந்துட மாட்டேன்னு நம்புறேன். எதையும் நான் மறக்கல டாக்டர் பரணி. இந்த ஹாஸ்பிட்டலை கட்ட உங்க தாத்தா உதவி செஞ்சிருக்காரு. அது அவருடைய பெரிய மனசு. அந்த மனசை உங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா உங்க தயவு இல்லாம இந்த ஹாஸ்பிட்டலை எங்களால ரொம்ப நல்லபடியா நடத்திட்டு போக முடியும்ன்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. உதயா தயவால் மருத்துவமனையை இன்னும் சிறப்பாக நடத்த முடியும் என்ற நம்பிக்கை வைரா மனதில் இருக்கிறது. அந்த நம்பிக்கையில்தான் அவனிடம் பேசுகிறாள். அப்படியா? அப்ப சரி, நீ இந்த ஹாஸ்பிட்டலை எங்க தயவு இல்லாம சூப்பரா நடத்து. அதே நேரம் நீ உன் தாத்தா பாட்டியையும் மறந்துடு. அதை கேட்டு அதிர்ந்து போனாள் வைரா. உங்க அப்பா அம்மா ஒரு விபத்துல சிக்கி இறந்துட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு விபத்துல உன்னுடைய தாத்தா பாட்டியையும் நீ இழக்க போற. அது ஒரு ஃபுட் பாய்சனா கூட இருக்கலாம். இன்னும் நடுங்கி போன வைரா, என்ன உளறிட்டு இருக்கீங்க? உளரலம்மா, நடக்க போற உண்மைய சொல்றேன். யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லாம உங்க தாத்தா பாட்டிய உங்க அப்பா அம்மா கூட அனுப்பி வச்சிடுவேன். அதுக்கப்புறமா அனாதையா நிக்கிற உன்னை ரொம்ப ஈஸியா என்னுடைய மனைவி ஆக்கிப்பேன். தாத்தா பாட்டியோட ஆசையோட சந்தோஷமா எனக்கு மனைவி ஆகுறதும், அவங்கள இழந்து உன்னுடைய கற்பையும் இழந்து அதுக்கப்புறமா எனக்கு மனைவி ஆகுறதும் உன்னுடைய விருப்பம். நீ எதை தேர்வு செஞ்சாலும் எனக்கு ஓகே தாண்டி. யோசிச்சு நல்ல முடிவாயிடு. தன் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவன், இப்ப சரியா 9:30, இன்னும் சரியா உனக்கு 11 மணி நேரம் இருக்கு. நாளைக்கு காலையில 8:30க்கு நான் உன்னுடைய வீட்டுல இருப்பேன். நோன்னு நீ சொன்னா அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள உன் தாத்தா பாட்டியுடைய சடங்கு ரொம்ப சூப்பரா நடக்கும். எழுந்து கொண்டவன் அறையிலிருந்து வெளியே சென்றான். அவனையே இமைக்காமல் பார்த்தாள் வைரா. இவனுக்குள் இப்படி ஒரு முகமா அவளால் நம்ப முடியவில்லை. பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.